வெள்ளத்தில் மிதப்பதற்கான வாய்ப்புகள் 3 மாவட்டங்கள் நம்ம எதிர்பார்க்கிறோம். மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிக அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. இந்த 3 மாவட்டங்களில் மட்டும் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிக மிக அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எந்தெந்த மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். இந்த புயல் காரணமாக அதிக மழை பொழிவும் கண்டிப்பா இருக்க போகுது. கிட்ட நெருங்கியாச்சுங்க. சென்னைக்கு மிக அருகில் தான் இந்த மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் நிலை கொண்டிருக்கிறது. இது சென்னையில் கரையை கடந்தால் கண்டிப்பா ஒரு அதீத கனமழை மற்றும் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும். அதனால தற்போதைய நிலவரப்படி இது சென்னைக்கு கரையை கடக்காவிட்டாலும் மழை வாய்ப்பு அப்படிங்கிறதாவது நமக்கு குறைஞ்சது நிச்சயமாக கிடைக்கதான் போகிறது. அதுல எந்தெந்த மாவட்டங்கள் மிக கனமழை, எங்கெல்லாம் நமக்கு அதிக மழை வாய்ப்புகள், இரவு நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலையிலும் நமக்கு அதிக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து இந்த மாவட்டங்கள்ல எதிர்பார்க்க முடியும். ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிற எச்சரிக்கை ஏற்கனவே நம்ம விடுக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். இனி வரும் நேரங்களிலும் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்கும். தமிழகத்தில் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பும் ரொம்பவே அதிகமா இருக்க போகுது. முதலாவது நீங்க எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னா வரும் மணி நேரங்கள்ல அதிக மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் இருக்க போது. அடுத்ததாக நவம்பர் 2வது 3வது வாரத்திலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்தவரை தமிழகத்துல கரை கடக்க போகுது. இதை பத்தின தகவல் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் முடியும் நண்பர்களே. பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் இரவு நள்ளிரவு நேரங்களில் ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பாக அதிகரிக்கும். அது அந்த மாவட்டத்தினுடைய பட்டியல் இப்ப நம்ம பார்த்தல ஒரு லிஸ்டே போட்டு வச்சிருக்கோம். எந்தெந்த மாவட்டத்துல கனமழை, எங்கெல்லாம் மிக கனமழை, அதிலும் குறிப்பா எந்த ஊர்ல நமக்கு 15 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை இருக்கும் அப்படிங்கிறதுக்கான தகவலையும் நம்ம பார்த்து வைத்திருக்கிறோம். மோந்தா புயல் தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகிறது. தற்போதைய நிலவரப்படி இப்ப கூட நமக்கு மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி தான் நகர்ந்து வருது. இதனால நமக்கு அந்த புயலுடைய வேகத்தன்மையும் பாருங்களேன் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க போகுது. அடுத்து வரக்கூடிய நேரங்கள்ல அந்த புயலுடைய வேகத்தன்மையும் அதிகரிக்கும். அதாவது 120ல இருந்து 130 கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே கூட அந்த புயலுடைய வேகம் செல்லலாம். அதற்கான வாய்ப்பும் இருக்கு. பெரும்பாலும் அந்த 110ல இருந்து 120 நம்ம வைத்து கொண்டாலும் அதிகபட்சம், அதாவது அதிகபட்சமாக 130 கிலோமீட்டர் மணி கூட அந்த புயலுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் மாறுவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கும். மோந்தா புயல் தன்னுடைய வேகத்தை 130 கிலோமீட்டர் வரை கூட அதிகரிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படலாம். அதனால கடல் ரொம்ப சீற்றமாக கொந்தளிப்பாக காணப்படும்.
மீனவர்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மீனவர்கள் பொறுத்தவரை மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். சற்றே நமக்கு மழை வாய்ப்புகளும் தமிழக கடலோரத்தில் அதிகரிச்சிருக்கு. வங்கக்கடலும் மிகுந்த சீற்றத்துடன் காணப்படுது நம்ம பார்க்கிறோம். இதன் காரணமாக வங்கக்கடல் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அந்த கடல் சீற்றம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். குறிப்பா இன்றைக்கு இரவுல ரொம்ப அதிகமா இருக்கும். கடல் பகுதியில இன்னைக்கு வந்து ரொம்ப அதிகமான கடல் அலைகள் பொறுத்த வரைக்கும் அதிக சீற்றத்துடன் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். மிக கனமழை. சரி, எங்கெல்லாம் மிக கனமழை வரப்போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மிக கனமழை பொறுத்தவரை குறிப்பாக சென்னை மற்றும் திருவள்ளூர்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு எந்தெந்த பகுதிகளில் பெய்யும் அப்படிங்கிறத சொல்லிடுறோம். மீஞ்சூர், பழவேற்காடு, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, ரெட்டில்ஸு இது போன்ற பகுதிகளில், ரெட்டில்ஸ் போன்ற இடங்களில் நமக்கு நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கும். கத்திவாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதி மற்றும் சென்னையினுடைய வடக்கு பகுதிகளில் கன முதல் மிக கனமழையானது கண்டிப்பா வெளுத்து வாங்க வாய்ப்புகள் இருக்கிறது. கனமழை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை வரைக்கும் தொடர்ந்து பதிவாக போகுது. சில இடத்துல கனம் முதல் மிக கனமழையும் ஏற்கனவே இப்ப சொன்ன மாதிரி சென்னை, திருவள்ளூர்ல மிக கனமழை 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படுது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இங்கெல்லாம் 7 முதல் 8 சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல 5 சென்டிமீட்டர், விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில 3 சென்டிமீட்டர்ல இருந்து 5 சென்டிமீட்டருக்குள்ள மழை பொழிவுகள் இருக்கும் என்று எதிர்பார்ப்பு இருக்கு. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நல்ல மழை தீவிரம் உறுதியாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே எங்கெல்லாம் மிக கனமழை வரும், எங்கெல்லாம் கனமழை வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். மற்ற மாவட்டத்தினுடைய நிலவரத்தை நம்ம சொல்றோம். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழை மட்டும் உண்டு. தென் மாவட்டத்தில் மதுரையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய எல்லா பகுதிகள், தென் மாவட்டங்கள் முழுவதுமாக ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை சில சமயங்கள் எதிர்பார்க்கலாம். மற்றபடி வலுவான மழை பொழிவு தென் மாவட்டங்கள்ல இருக்க போறதில்லை. உள் மாவட்டத்துல மிதமானதுலேருந்து கனமழை பொறுத்தவரை கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல விட்டு விட்டு பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக இருக்கும். அவ்வப்போது நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். லேசான மழை, மிதமான மழை மட்டும் Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி போன்ற இடங்கள்ல எதிர்பாருங்க. இந்த விஷயம் மட்டும்தான். மிக கனமழைங்கிறது சென்னை, திருவள்ளூர்ல, கனமழைங்கிறது காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில கனமழையா இருக்கும். கடலூர், புதுச்சேரியில வந்து நமக்கு மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. கடலூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் வந்து மிதமான மழை வந்து தொடரப்போகுது. தமிழகத்தில் காற்றினால நமக்கு எந்த பாதிப்புகளும் கிடையாது.
தற்போது வரைக்கும் மரங்கள் வேரோடு சாய்ந்தது, அதே மாதிரி மின் கம்பங்கள் காற்றில் பறந்தது, அந்த மாதிரி செய்திகள்லாம் நம்ம கேட்க மாட்டோம். ஏன்னா நமக்கு காற்று நமக்கு பெரிதளவில் பாதிப்பை ஏற்படுத்த போகிறது கிடையாது. அந்த தரைக்காற்று மற்றும் ஒரு 30 கிலோமீட்டர் 30-35 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த தரைக்காற்று மற்றும் கணிசமாக அந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் சற்று எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி சென்னையினுடைய கடலோர பகுதிகளும் தரைக்காற்றுடைய வேகம் பொறுத்தவரை கணிசமாக இருக்கும். மற்றபடி புயல் காற்றுக்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடையாது. மழை தீவிரம் மிகவும் அதிகரித்து காணப்படும். கண்டிப்பா சொல்றோங்க, கடலோர மாவட்டங்கள் திருவள்ளூர், சென்னையில மழை தீவிரம் 100% அதிகரித்து காணப்படும். அதுல நமக்கு எந்த காம்ப்ரமைஸ் கிடையாது, எந்த விதமான மாற்றம் இல்லை. உறுதியான மழை பொழிவு நிச்சயமாக கிடைக்கும். அறிவித்த மாவட்டங்கள்ல மிக கனமழையும் கனமழையுமாக தொடர்ந்து பதிவாக போகுது. இந்த மோந்தா புயல் பொறுத்தவரை வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தெற்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய மசூலிப்பட்டினம் மற்றும் காக்கிநாடாவிற்கு அருகே கரையை கடந்து அங்க நமக்கு 30ல இருந்து 40 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதீத கனமழையானது நிச்சயமா எதிர்பார்க்கலாம். தெற்கு ஆந்திராவில் ரொம்ப நாளா மழை சரிவர இல்லாம இருந்தது. இந்த புயல் காரணமாக அந்த மழை பூர்த்தி செய்யும் என்றுதான் எதிர்பார்ப்புண்டு. நெல்லூர்ல இருந்து நெல்லூர், ஓங்கோல் பகுதிகள், மசூலிப்பட்டினம், காக்கிநாடா, விஜயவாடா வரைக்கும் நல்ல மழை தீவிரம் நிச்சயமாக அதிக இடங்கள்ல உறுதியாக அந்த இடங்கள்ல பதிவாகும். பெரும்பாலான பகுதிகள் குறிப்பாக சென்னையிலேருந்து அந்த சித்தூர், திருப்பதி கூட நமக்கு வந்து கனமுதல் மிக கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும். ஆந்திர மாநிலங்கள் முழுவதுமாக அதிக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரம் வரைக்கும் இருக்கும். செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளை மறுநாள் கரை கடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நாளைய தினங்கள்ல ரொம்ப தீவிர புயலாக நிலை கொள்ளும். செவ்வாய்க்கிழமை அன்று நமக்கு இந்த புயல் பொறுத்தவரை ஆந்திராவில் கரையை கடக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கு. புதன்கிழமையிலிருந்து ஒரு இயல்பான வானிலை முழுவதுமாக தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவில் வியாழக்கிழமை முதல் இயல்பு நிலை திரும்பும். தமிழகத்தில் நாளைய தினத்திலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு, நாளை பிற்பகலுக்கு பிறகே நமக்கு இயல்பு நிலை அப்படிங்கிறது தமிழகத்துல திரும்ப ஆரம்பிச்சிடும். இன்றைக்கு இரவு, நாளை அதிகாலை மட்டும்தான் மழை இருக்கும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் நாளை பகல் நேரத்திலிருந்து நமக்கு இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்பிடும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.